இந்த விழாவின் மையப்புள்ளிகள் இவங்கள். இவங்களுக்காக தான் நான் இந்த விழாவை ஆரம்பித்தேன். ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வேணும், இவங்களுக்கான ஒரு குரல் வேணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இதை ஆரம்பித்தது. நிறைய இடர்பாடுகள் எல்லாத்தையும் கடந்து நான் மனசு தளரும் போதெல்லாம் அந்த பெற்றோர்களை நான் நினச்சிக்குவேன். அவங்க படுற கஷ்டத்துக்கு முன்னாடி நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒவ்வொரு போன வருஷமும் அப்படி தான், இந்த வருஷமும் அப்படி தான் செய்யணும் செய்யணும் ஒரு உத்வேகம். எதனாலனா இவங்களுக்கானதாக இருக்கணும், இவங்களுக்காக பண்ணணும் அப்படிதான் ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நான் இந்த விழாவை ஆரம்பித்து இதை நான் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வேணும், இவங்களோட ரைட்ஸ் இது, அதுக்காக நான் இதை பண்ணிட்டு இருக்கேன்.
நடனமாக நமக்கு வழங்க வருகிறார் இரட்டை குழந்தைகள் தன்யா மற்றும் தஷன்யா.
வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். தை மாதம் பிறந்தாலே எல்லா இடத்துலையும் தைப்பொங்கல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். அதே போல தான் லிவர்பூலில் மெர்சி முத்தமிழ் சங்கத்தால் நடாத்தப்பட்ட தைப்பொங்கல் விழாவில் எங்களோட சிறப்பு குழந்தைகளுக்கும் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நாங்கள் சும்மா பயிற்சியெல்லாம் கொடுக்காம ஸ்டேஜில் பிள்ளைகளை ஏற்றையில் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுக்கு ஆன்லைனில் பயிற்சி கொடுக்கறது, ஃபேஸ் டு ஃபேஸாக பிள்ளைகளை வர வச்சு பயிற்சிகள் கொடுக்குறதுன்னு சொல்லி கனகாலமாக நாங்கள் பயிற்சிகள் கொடுத்து பிள்ளைகளை வந்து ஸ்டேஜில் ஏற்றிருந்தோம். பிள்ளைகள் அவ்வளோ சிறப்பாக செய்திருந்தாங்க. பெற்றோர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபாலோவர்ஸுக்கு என் ஃபேமிலிஸ் வந்து எனக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட்டுன்னு சொல்லி, என் தங்கச்சி ஃபேமிலியாக இருக்கட்டும், என் அண்ணாக்கள ஃபேமிலியாக இருக்கட்டும், தம்பியோட ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாருமே எப்போவுமே எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் எனக்கு அவ்வளோ ஒரு பக்கபலமாக இருக்கிறது. ஸோ எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு உங்களோட பிளெஸ்ஸிங் எல்லாத்தோடையும் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சது. I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.